சூரிய குடும்பத்தில் உள்ள கோள்களின் அளவின் அடிப்படையில் சிறியதிலிருந்து பெரியது அப்படின்னு பார்த்தோம்னா புதன் மிகவும் சிறிய கோள், அதற்கு அடுத்தது செவ்வாய், மூன்றாவதாக வெள்ளி, நான்காவதாக புவி. ஆக உட்புற புவிநிகர் கோள்களில் மிகவும் சிறியது புதன், மிகவும் பெரியது புவி. அடுத்தது வெளிப்புற வியாழ நிகர் கோள்களில் நெப்டியூன் ஐந்தாவதாக சின்ன கோள், Uranus ஆறாவது, சனி ஏழாவது, வியாழன் எட்டாவது. ஆக சிறியதின் அடிப்படையில் வியாழன் தான் எட்டாவது இடத்துல இருக்கிறது. பெரியதின் அடிப்படையில் பார்த்தோம்னா இருக்கிறதுலே முதல் இடத்தில் இருப்பது வியாழன், இரண்டாவது இடத்தில் இருப்பது சனி, மூன்றாவது இடத்தில் இருப்பது Uranus, நான்காவது இடத்தில் இருப்பது நெப்டியூன். ஆக வெளிப்புற கோள்கள் என்று சொல்லக்கூடிய வியாழன், அதிலிருந்து ஆரம்பிக்கக்கூடிய கோள்கள் அதிலே நான்கு பெரிய கோள்கள் வந்துடுது: வியாழன், சனி, Uranus, Neptune. அதற்கு அடுத்தது உட்புற கோள்கள் அப்படின்னு சொல்லிட்டு சூரியனுக்கு அருகில் உள்ள கோள்கள் அமைப்பில் ஐந்தாவதாக இடத்துல இருக்கிறது புவி. புவி அடுத்து சிறியதாக இருப்பது ஆறாவதாக இடத்தில் இருப்பது வெள்ளி, அதோடு சிறியதாக இருப்பது செவ்வாய், அதை விட சிறியதாக இருப்பது கடைசி வகையில் புதன். அப்போ பெரியதிலிருந்து பார்த்தோம்னா மிகவும் பெரியது வியாழன், சிறியதிலிருந்து பார்த்தோம்னா மிகவும் சிறியது புதன். அதே நேரத்தில் உட்புற கோள்கள் என்ற அமைப்பில் பெரியது பார்த்தா புவி, வெளிப்புற கோள்கள் அமைப்பில் பெரியது பார்த்தால் வியாழன். Thank you.